நமது பாதுகாவலரான புனித சூசையப்பரின் திருநாளை இந்த நாளிலே சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருடைய பாதுகாப்பில் வாழ்கின்ற இந்த மக்கள் அவருடைய அன்பிலும் அவருடைய அரவணைப்பிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை புனித சூசையப்பர் வழியாக இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம். திருக்குடும்பத்தின் தலைவர், அன்னை மரியாளின் கணவர் என்ற விழாவை இந்த நாளிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் அவர் வழியாக இந்த உலகத்திலே ஆண்டவருக்கு நமக்கு நிலையான ஒரு மகிழ்ச்சியை அவர் கொடுக்கின்றார். ஆண்டவரை நமக்கு கொடுத்தவர் அவர்தான். அவர் ஒரு தந்தையாக கடவுளையே அவர் வளர்த்தெடுத்தவர், வழிகாட்டியவர், அவருக்கு எல்லா நலன்களும் புரிந்தவர். ஆகவே நாம் யோசேப்பை பற்றி சிந்திக்கின்ற பொழுது அவர் தன்னுடைய பொறுப்பிலே அவர் நேர்மையும் உண்மையும் உள்ளவராயிருந்தார். கடவுள் தனக்கு கொடுத்த கடமை நிறைவேற்றினார். அவர் அந்த கடவுளுடைய அந்த அழைத்தலை ஏற்றுக்கொண்டார். இதோ என்னுடைய மகனை உம் பாதுகாப்பில் கொடுக்கின்றேன், இதோ அந்த மீட்பரை இந்த உலகிற்கு நீ கொடுக்க வேண்டும். அந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றியவர் புனித சூசையப்பர். ஏனென்றால் அவர் தன்னுடைய மகனுக்கு நல்ல ஒரு நேர்மையான தந்தையாகவும் ஒரு வழிகாட்டியாகவும், அது மட்டுமல்ல தன்னுடைய அந்த அன்னை மரியாளின் ஒரு கணவராகவும் இருந்து இந்த உலகுக்கு மீட்பை கொடுத்தவர் புனித சூசையப்பர். ஆகவே இந்த நாளிலே அவருடைய பாதுகாப்பில் இருக்கிற நாம் அவருடைய அருளையும் ஆசிரியையும் நாம் பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரி, இந்த நாளிலே நாம் சிறப்பாக சூசையப்பருடைய நவநாளிலே அவரை பற்றிய அந்த சிந்தனைகள், அவரை பற்றிய இறை அனுபவங்கள் எல்லாற்றையும் நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய குருக்கள் உங்களுக்கு கொடுத்திருப்பார்கள். இந்த அந்த சிந்தனையோடு நாம் இந்த நாளை சிந்திக்க உங்களையும் நான் அழைக்கின்றேன். சூடான் நாட்டை சார்ந்த ஒரு மனிதர், அவர் பேர் யோசப்பு. அதாவது யூசுப் என்றால் முஸ்லீம், அந்த வார்த்தையில் அந்த யூசுப் என்பதால் யோசப் என்பது பொருள், அவர் பெயர். அந்த யூசுப் என்பவர் சூடான் நாட்டை சார்ந்தவர். அவர் அந்த இந்த இன்னொரு நாட்டில் வந்து அவர் ப வேலை செய்கின்றார். அதாவது அந்த சூடான் நாட்டிலிருந்து வேறு ஒரு நம்முடைய நாட்டிற்கு வந்து அவர் ஒரு ஆடு மேய்க்கின்ற தொழிலை செய்கின்றார். அப்படி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அப்புறம் அந்த சூடான் நாட்டை சார்ந்த அந்த மனிதன் அந்த நாட்டிலே அவர் வேறொரு நாட்டிலே வந்து ஒரு ஆடு மேய்க்கின்ற சாதாரண ஒரு மனிதன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற அந்த பாலைவனம், அது சூடான் நாடு அந்த மற்ற நாடுகள் எல்லாம் பாலைவனங்கள் தான் இல்லையா? அங்கே அவர் ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அப்பொழுது ஒரு காரில் ஒரு நான்கு பேர் வருகின்றார்கள். அவர் வருகின்ற பொழுது அந்த மனிதனை பார்த்து அவரை பார்த்து என்ன செய்கின்றார்கள், எங்களுக்கு நீங்கள் ஆடு மேய்க்கின்றீர்கள், ஒரு ஆடு எங்களுக்கு நீங்கள் கொடுங்க, நாங்கள் விலைக்கு வாங்கிக்கிறோம், அந்த ஆடை நான் வாங்கிக்கிறோம், ஓ எவ்வளோ எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படி சொல்லுகின்ற போது அவர் சொல்லுகின்றார், நான் கூலிக்கு வேலை செய்கின்றேன், நான் சூடான் நாட்டிலிருந்து இங்கே இந்த அல் கொய்தா இந்த இதிலே நான் வந்து கூலிக்கு வேலை செய்கின்றேன், என்னுடைய ஓனர் வேறு வெளியூரில் இருக்கிறார், இது அவருடைய ஆடு, நான் கொடுக்க முடியாது என்று சொல்லுகின்ற போது அவர் சொல்லுகின்றார், உனக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பளம் அப்படி கேட்கின்றார்களா? அவர் ரெண்டு இரநூறு அவங்க நாட்டினுடைய இதிலே இரநூறு தெனாரியம் சொல்லுகின்றார்கள். அந்த நாட்டினுடைய மதிப்பு எனக்கு தேவையில்லை. அப்போ அவர் சொல்லுகின்றார்கள், அந்த ஒரு மாத சம்பளத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் எங்களுக்கு இந்த ஒரு ஆடு கொடுங்கள் என்று அந்த முகமது இது அம்மாம் அம்மாம் என்றால் அவர்களுடைய அந்த முஸ்லீமுடைய ஒரு பாதிரியார் சொல்லலாம், அம்மாம். அந்த அம்மாம் என்கிறவர் கேட்கிறார், எங்களுக்கு ஒரு ஆடு கொடுங்க. அப்போ சொல்லி நான் என்னால் கொடுக்க முடியாது. யோ இவ்வளோ ஆடு இருக்குது, இந்த பாலைவனத்தில் ஏதோ ஓனாய் அடித்து விட்டது, ஏதோ செத்து போச்சு அப்படின்னு உங்கள் தலைவர் சொல்லலாம் இல்லையா? நீ ஏதோ ஒரு ஆடு உனக்கு உனக்கு ஒரு ஒரு மாத சம்பளத்தை கொடுக்குறோம் இல்லையா, வாங்கிக்கலாமே அப்படின்னு கேட்க அவர் சொல்லுகின்றார், நான் கொடுக்க முடியாது, ஏனென்றால் என்னுடைய அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் ஏமாற்ற மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், என்னுடைய தலைவருக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன், ஏனென்றால் என்னுடைய அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் இறந்த பிறகு என் அல்லாஹ்வுக்கு நான் கணக்கு கொடுக்க வேண்டும், ஆகவே என்னுடைய இந்த நேர்மையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று அந்த மனிதன் சொல்லுகின்றார். அப்பொழுது அவர் சத்தம் போட்டு அழுகுறார், இந்த மாதிரி வந்து என்னை இது மாதிரி செய்யாதீங்க, கேட்காதீங்க அப்படி சொல்ல. அப்பொழுது அந்த நாளில் ஒருவர் என்ன பண்ணுறாரு, அது வீடியோ ஒரு மூணு நிமிடம் தான் அந்த வீடியோ கிளிப், அதை எடுத்து அதை வாட்ஸ்அப்பில் விட்டுறாங்க, ஃபேஸ்புக்கிலாம் வந்துடுது. அதை பார்த்த பிறகு அந்த மனிதன் நேர்மையானவனாக இருந்ததால், சூடான் நாட்டு மனிதன் அங்கே அல்கொய்தா அந்த நாட்டிலே அவர் நேர்மையான இருந்ததால் அந்த அம்பாசடர், அதாவது சூடான் நாட்டு அம்பாசடர், ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு ஒரு அம்பாசடர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியுது நமது நாட்டிலிருந்து ஒரு மனிதன் இப்படி நேர்மையும் உண்மையும் உள்ளவனாக இருக்கிறானே என்று அவரை அந்த அம்பாசிடரில் அவரை கூட்டி சென்று அந்த தூதரகம், அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு தூதரகம் இருக்கும், அந்த தூதரகத்திலே அவரை அழைத்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு விருந்து வைக்கின்றார்கள். அவருடைய நேர்மையை பார்த்து, இப்படி ஒரு மனிதன் நேர்மையாக இருக்கின்றான், உண்மையாக இருக்கின்றான், அது நமது சூடான் நாட்டிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு நேர்மையான ஒரு மனிதனை நாம் வைத்திருக்கிறோம் என்று பெருமையாக அவருக்கு அங்கே விருந்து வைக்கின்றார்கள். அம்பாசடரில் அம்பாசடரில் போக முடியாது, நாமெல்லாம் அதனால் உள்ளே போக முடியாது, ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு இடம். ஆகவே அங்கு சென்று அவருக்கு ஒரு விருந்து வைக்கின்றார்கள். விருந்து வைத்து பாராட்டி செய்து அவருக்கு இருநூறு ரியால் கொடுக்கின்றார்கள். அதாவது அந்த நாட்டினுடைய மதிப்பு அது அதிகமாக பல லட்சம் பல லட்சம் அது மதிப்புள்ள பணத்தை அவர் கொடுக்கின்றார்கள். ஆகவே அந்த இந்த இருநூறு இங்கே கேட்ட அந்த மனிதர்களை விட இவர்கள் இருநூறு ரியால் கொடுக்கின்றார்கள், பல லட்சத்தை கொடுக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவரை அந்த சூடான் நாட்டுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அங்கு செல்லுகின்ற பொழுது சூடான் நாட்டு மக்கள் எல்லாம் அவரை வரவேற்கின்ற அந்த ஏர்போர்ட்டில் வந்து அந்த விமான நிலையத்தில் மக்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நமது சூடான் நாட்டை பெருமைப்படுத்திய இவரை எங்களுடைய தலைவர், எங்களுடைய ஹீரோ இவர்தான் என்று பெருமையாக பாராட்டி அவரை தோளில் சுமந்து அந்த மக்கள் பாராட்டுகின்றார்கள். காரணம், அவர் இருந்த அந்த நேர்மை, அந்த உண்மை. ஆகவே இந்த உலகத்திலே நாம் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ முடியும் என்பதை அந்த மனிதன் வழியாக நாம் கற்றுக்கொள்கின்றோம். ஆகவே அன்பு சகோதர சகோதரி, இந்த நாளிலே நம்முடைய புனிதருடைய பெருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் அத்தகைய ஒரு நேர்மையும் உண்மையும் கொண்டவராயிருக்கின்றார். தன்னுடைய கடமையை நிறைவேற்றினார். தன்னுடைய குடும்ப வாழ்விலே தன்னுடைய மனைவிக்கு நல்ல கணவனாகவும் அவரோடு இருந்த கடவுள் கொடுத்த அந்த பொறுப்பிலே அவர் நீதிமானாகவும் நேர்மையானவாகவும் இருக்கின்றார். ஆகவே இந்த நாளிலே நாம் அவருடைய வழித்தோன்றலில் இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் புனித சூசையப்பர் எவ்வாறு நேர்மையும் உண்மையும் உள்ளவராய் இருந்தார், அதுபோல வாழ நமக்கு ஒரு பாடமாய் இருக்கின்றார். ஆகவே அன்பு சகோதர சகோதரி, எவ்வாறு அந்த சூடான் நாட்டு மனிதன் இந்த உலகத்திலே உண்மையும் நேர்மையாக இருக்க முடியும் என்பதை அவர் நமக்கு உணர்த்தி காட்டினார். அதே போலதான் ஆண்டவர் ஆண்டவர் இயேசு நம்முடைய சூசையப்பர் வழியாக நமக்கு அவர் கொடுக்கின்ற அந்த உண்மையை நம்முடைய வாழ்விலே நாம் புரிந்து கொள்ளவும் நேர்மையாக வாழவும், கடமையை தவறாமல் கடவு கடவுளுடைய அவருடைய அழைத்தலை நாம் தட்டி கழிக்காமல் அதை நாம் ஏற்றுக்கொண்டவர்களாகவும் இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கொடுக்கின்றார். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளை போல, சூசையப்பரை போல இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் பல அழைப்புகளை தருகின்றார், கடமைகளை தருகின்றார், பொறுப்புகளை கொடுக்கின்றார். ஆகவே நாம் அந்த பொறுப்புகளிலே நேர்மையும் உண்மையும் உள்ளவர்களாக வாழ வர வேண்டி தொடர்ந்து திருப்பலிலே மன்றாடுவோம். ஆமென்.